சூப்பரா மணக்க மணக்க நம்ம பேச்சுலர் muttai thokku ரெடி ஆயிடுச்சு. இந்த muttai thokku சாத்துல போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ரொம்ப குயிக்காவும் செஞ்சிடலாம். ஈவன் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ பிரமாதமா இருக்கும். இதுல ஒரு சொட்டு நாக்குல வச்சா போதுங்க, நாக்கின் சுவையை சுண்டி சுண்டி இழுக்கும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பேச்சுலர் muttai thokku. ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ muttai thokku செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊத்துறேன். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊத்திக்கலாம், நம்ம விருப்பம் தான். அடுப்பணல் இப்ப மீடியமா வச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதுலேயே அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக இருக்கட்டும். அடுத்தது பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையிலையும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு எல்லாத்தையும் கிளறி கொடுத்துடலாங்க. இது ரொம்ப பொன்னிறமாக வதங்கக்கூடாது, ஜஸ்ட் அப்படியே பிங்க் கலராக வதங்கினா போதுங்க. பேச்சுலருக்குலாம் இந்த muttai thokku செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் பயங்கர டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் பிங்க் கலராக வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இதுல கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கலாம். புதினா இலை இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதே மாதிரி ஜீரணத்துக்கும் நல்லது. நம்ம இதுல முட்டை போட போறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் வாயு தொல்லை கொடுக்கும். ஸோ புதினா போட்டா நல்லா ஜீரணம் ஆகும். இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இப்போ இதுலயே ஒரு பச்சை மிளகா உடச்சு போட்டுடலாம். அப்படியே ரெண்டு மூணுமா போட்டா போதும். அடுத்தது மீடியம் சைஸ் பழமா ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுலயே போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்க உங்க தேவைக்கேற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது மீடியம் அனல்லே நல்லா வதங்கிக்கலாங்க. இந்த தக்காளி நல்லா சுருண்டு வரணும். இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஆனா இடையில ஒரு வாட்டி எடுத்து கிளறி கொடுக்கணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. எண்ணெய் நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. நல்லா தக்காளியும் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல மூணு பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். பூண்டு இந்த ஸ்டேஜ்ல போடுங்க, அதோடைய மனம் அப்படியே அதுலயே இருக்கும், ரொம்ப சுவையா இருக்கும். நல்லா பூண்டு வதங்க கூடாது. இந்த ரெசிபிக்கு இப்படிதான் பண்ணணும். ஈவன் நீங்க தக்காளி போடும்போது கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். ஜஸ்ட் ஒரு ரெண்டு கலர் கலர்னா போதுங்க. இப்ப தேவையான காரப்பொடி போட்டுக்கலாம். இதுக்கு கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஒன்லி குழம்பு மிளகா பொடி ஒரே ஒரு டீஸ்பூன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சு போட்டுக்கோங்க. எனது வந்து கொஞ்சம் காரம் இருக்கு, அதனால நான் கம்மியா போடுறேன். உங்க குழம்பு மிளகா பொடி காரம் இல்லைன்னா நீங்க ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் கூட போடலாம். இப்ப இதை கிளறி கொடுத்துடலாங்க. இப்ப எல்லா ஊர்லயுமே குழம்பு மிளகா பொடின்னு கிடைக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா நீங்க வெறும் மிளகா பொடி ஒரு டீஸ்பூன் டு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி ரெண்டு டீஸ்பூன் போடலாம். ஸோ இது மட்டும் போட்டீங்கன்னா போதும். இதுக்கு நீங்க கரம் மசாலா எல்லாம் போட்டீங்கன்னா அது வேற மாதிரி டேஸ்ட் ஆயிடும். மசாலா நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்ப இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கத கதன்னு அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும், சரிங்களா? இல்லைன்னா அப்படியே ரொம்ப ட்ரையா இருக்கும். இப்படி கத கதன்னு இருக்கணும். இப்படி நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம மிளகு தூள் வேற போடணும். ஸோ அதனால ரொம்ப காரம் போட வேண்டாம். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க.
நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இனிமே முட்டை போட்டுடலாம். நான் மூணு முட்டை எடுத்து அதை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நம்ம இதுல போட்டு கிளறும் போதும் ஒன்றும் பாதியமா உடையும். அப்படி உடஞ்சாதான் டேஸ்ட். உடையாம முழுசா இருக்கக்கூடாது. இந்த மஞ்சக்கரு இந்த மசாலாவில மிக்ஸ் ஆயிருக்கணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மசாலாவுக்கு மூணு முட்டை கரெக்டா இருக்குங்க. முட்டை வேக வைக்கிறதுக்கு உங்களுக்கே தெரியும், பட் இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேங்க. கொஞ்சமா தண்ணி ஊத்தி அதை நல்லா கொதிக்கும் போதும் அதுல ஒரு சொட்டு எண்ணெய் ஊத்திட்டு அதுக்கப்புறம் அதுலயே முட்டை போட்டு நல்லா பன்னெண்டு நிமிஷம் வேக விட்டுங்க. எண்ணெய் ஊத்தி வேக வைக்கும் போது முட்டை நல்லா உறிஞ்சு வரும், வெடிக்காது. இப்ப இந்த முட்டை இதுலயே போட்டுடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் இதுலயே மிளகு தூளும் போட்டுக்கலாம். நான் நல்லா ஸ்பைசியா செய்யறேன், காரமா. அடுப்பணல் ஃபுல்லா இப்ப கம்மியா இருக்கட்டும். ரொம்ப போட்டு அப்படி இப்படி கிளறாம அப்படி லைட்டா கிளறி கொடுத்துடலாம். சுட சுட சாதத்துல போட்டு இது பிசைஞ்சு சாப்பிட்டா நாக்குக்கு உனக்கே அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இது அப்படியே நல்லா மீடியம் மணல்லே வேகட்டுங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நீங்க இது கொஞ்சம் நல்லா அப்படியே தொக்கு மாதிரியும் வச்சுக்கலாம், வறுவல் மாதிரியும் நல்லா கொஞ்சம் ட்ரையாக விடலாம். நம்ம விருப்பம் தான். நம்ம கொஞ்சம் சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும் இல்லைங்களா, அதனால நம்ம இன்னைக்கு கொஞ்சம் தொக்கு மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய்லாம் கசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு சுண்டுனா போதுங்க. இப்ப லாஸ்டா கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் அப்படியே மேல தூவி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க. சூப்பரா மணக்க மணக்க நம்ம பேச்சுலர் முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ இது பேச்சுலருக்காகவே செஞ்சதுன்னு நான் சொல்லுவேன். ஈவன் எல்லாருமே செய்யலாம். ஏன் பேச்சுலர்னு சொல்றேன்னா இது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. ஆனால் நாக்குக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. முட்டையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ முட்டை பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ சுவையா இருக்கும். இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் செய்யற மாதிரி செய்யாம இந்த மாதிரி சிம்பிளா செய்யுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வேணாங்க. இப்போ நான் எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. நல்லா இல்லைன்னா அப்புறம் நீங்களே இது நல்லா இல்லைன்னே சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ காரம் மட்டும் நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பெப்பர் கொஞ்சம் நல்லா தூக்கலா போடுங்க, ரொம்பவே அஸ்தலா இருக்கும். ஸோ இதை வந்து எதுக்குள்ளலாம் சாப்பிடலாம், சுட சுட சாதத்துல அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அதுவும் சூடா சாதத்துல கொஞ்சம் ரசம் ஊற்றி இந்த முட்டையை தொட்டு சாப்பிட்டா வேற லெவலா இருக்குங்க. ஸோ எனக்கு இப்போ சாப்பிடும் போல ஆசை வந்துருச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம். சுட சுட சாதத்துல தாங்க சாப்பிட்டு காட்ட போறேன். இப்போ மணக்க மணக்க தேங்காய் பால் ரசம். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க. சுட சுட சாதம், தேங்காய் பால் ரசம், தொட்டுக்க முட்டை, அதுவும் மிளகு தூக்கலாக போட்டு சாப்பிட்ருவோமா? ஃபஸ்ட்டு இது சும்மாவே சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சின்ன குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். வா, ஓ my God, ம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை. கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இப்போ அப்படியே ரசத்தோட அப்படி நல்லா குழச்சி குழச்சி பிசைஞ்சு அப்படியே கொஞ்சம் இந்த முட்டை தொக்கு நல்லா மசாலாவோட இந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கரு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ரசம் சாதத்தில் வச்சு சாப்பிட்ருவோமா?
ஆ ம் வேற லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி நான் சுவைச்ச சுவையை சுவைக்கணும். அது செஞ்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எப்பயுமே சொல்கிறது தான், இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மெயினாக பேச்சுலர்ஸ்க்கு இந்த ரெசிபி எல்லாருமே டேக் பண்ணுங்க. ஸோ ரொம்பவே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.